ஹாய் மக்களே, இது 1 கிலோ மீனில் அரை கிலோ குழம்புக்கு அதுக்கு தேவையான அளவு புளி, அப்புறம் அரை கிலோ மிளகா திரும்பி வைக்கிறதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், சோம்பு கொஞ்சம், இந்த உப்பு தேவையான அளவு, மஞ்சள், குருமிளகு, அப்புறம் கறிவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். பிசைஞ்சு வச்சுக்கலாம். அளவு ஒரு 3 ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் சோம்பு போட்டுக்கலாம். அப்போவுமே வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி 2 போட்டுக்கலாம். தக்காளி, இந்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2.5 ஸ்பூனு, மல்லித்தூள் 3, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். அப்புறம் புளி கரைசல் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு புளி நல்லா இந்த மாதிரி இருக்கணும். புளி ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சாலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை மட்டும் போட்டு பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடைசியில் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கேன். மீன் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் போட்டுக்கலாம். மீன் திருப்பி போட்டுக்கலாம். மீன் வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதான் மீன் குழம்பு, மத்தி மீன், சாலை மீன், மத்தி சாலை சொல்லுவாங்க அந்த மீன் குழம்பு. இது மத்தி பொரிச்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.